கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. நாம் மறுரூபமாவதற்கு ஒரு நிமிஷம் ஒரு நொடி போதும். அவ்வளோ சீக்கிரத்தில் நாம் மறுரூபமாக்கப்படுவோம். கர்த்தர் நினைச்சால் எவ்வளோ சீக்கிரத்தில் மறுரூபமாகும் என்று பாருங்கள். எனக்கு அன்பானவர்களை, காலம் இனி செல்லாது. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நடக்கிற ஒவ்வொரு இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களையும் பார்க்கும்போது இது எல்லாம் கடைசி காலத்துக்கு அறிகுறி என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். பல இடங்களிலே பூகம்பம் வருகிறது, கொள்ளை நோய்கள், யுத்த செய்திகளை கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். கடல் குமுக்கு கடல் கொந்தளிக்கிறதையும் புயல் காற்று வீசுகிறதையும் நிறைய இடங்களிலே அழிக்கப்படுகிறது, கும்பல் கும்பலாய் மரணத்தை சந்திக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், அடிக்கப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள். இது எல்லாமே ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு காரியங்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது கடைசி காலம் என்று சொல்லுகிற இது எல்லாம் உலகம் எங்கும் பரவும் போது அவருடைய முடிவு வருமா? எனக்கு அன்பானவரே, இது எல்லாம் உலகம் எங்கும் நிறைய ஊழியர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது கடைசி காலம் என்பதை தெளிவாய் ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நாங்கள் ஏன் சொல்லுகிறோம் என்றால், நீங்கள் மனம் திரும்புங்கள். எல்லாரும் நினைக்கிறார்கள் மதம் மாற சொல்லுகிறார்கள். மதம் மாற சொல்லலைங்க, உங்கள் பாவத்திலேருந்து நீங்கள் விடுபடுங்க, மனம் திரும்புங்க. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் அவர் இரத்தத்தினாலே நீங்கள் உங்கள் பாவங்கள் கழுவப்படும் போது நீங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பீர்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கும் பொழுது, அதாவது நான் ஒரு பாவி என்பதை நீங்கள் தேவனிடம் அறிக்கை செய்யும் பொழுது ஆண்டவர் முற்றிலுமாய் உங்கள் பாவங்களை கழுவி சுத்தப்படுத்துகிறார். அதனால்தான் நீங்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று சொல்லுகிறோம். நன்றி.